பாஜகவின் 10 ஆண்டு கால அவலமான ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும், பாஜக ஆட்சியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கேட்கவும் Bharat Jodo நியாய யாத்திரை என்ற பெயரில் பாத யாத்திரை Congress தலைவர் Rahul Gandhi தலைமையில் கடந்த பல மாதங்களாக நடைபெற்று வருகிறது. Rahul Gandhi தனது பாத யாத்திரையின் போது பல்வேறு மனிதர்களை சந்தித்து வருகிறார். அவர்களது கஷ்ட நஷ்டங்களை நேரில் கண்டு ஆய்வு செய்து வருகிறார், ஆறுதல் சொல்லி வருகிறார். வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஏற்படவிருக்கும் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு நன்மையே நடக்கும் என நம்பிக்கை தெரிவித்து வருகிறார். ராகுல் சந்திக்கும் மக்களில் சிலர் அவரது மனதை நெகிழவும் வைத்து விடுகின்றனர். அவர்களில் ஒருவர்தான் கேரளாவை சேர்ந்த இந்த பெண்மணி. ராகுல் கேரளா போயிருந்த போது அவரை லக்ஷ்மி தேவி என்ற பள்ளி ஆசிரியை சந்திக்க வந்தார். ராகுலிடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட லக்ஷ்மி தேவி தான் விஜயநகரா மாவட்டத்தில் வசிப்பதாகவும் பள்ளி ஒன்றில் கெஸ்ட் டீச்சராக இருப்பதாகவும் கூறினார். பிறவியிலிருந்தே தனக்கு இரு கைகளும் இல்லை என்றும் இருப்பினும் எல்லா வேலைகளையும் கால்களாலேயே செய்வேன் என்றும் கூறிய அவர் ராகுலிடம் ஒரு நோட்டு புத்தகம் பேனாவை கொண்டு கால்களாலேயே எழுதி காட்டினார். தான் ஒருபோதும் தன்னை ஒரு மாற்றுத்திறனாளியாக கருதியதே இல்லை எனவும் கூறிய அந்த ஆசிரியையின் மன உறுதியையும் நம்பிக்கையையும் கண்டு Rahul Gandhi நெகிழ்ச்சியுடன் காணப்பட்டார். பின்னர் அந்த ஆசிரியைக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் கூறிய Rahul Gandhi அவரோடு புகைப்படமும் எடுத்துக்கொண்டார்.